இதுதான் பார்த்தீங்கன்னா கடல் பாசி அப்படிங்கிறது. கடல் பாசியை வந்து கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து காய வச்சுருக்குறாங்க. இது ஒரு சைடு காஞ்ச உடனே திரும்ப அடுத்த சைடு காயறதுக்காக காஞ்சதுக்கப்புறம் எடுத்து போடுவாங்க. அது எப்படி இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கு கடல் பாசி இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வச்சு தான் வந்து கேன்சருக்கு, இந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு, அது மாதிரி நிறையா பிரச்சனைக்கு மருந்து தயாரிக்கிறதுக்கு இதைத்தான் வந்து அரைச்சி இதிலிருந்து தான் எடுத்து தான் தயாரிப்பாங்க. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி காய போடுறாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து எப்படி கடல் பாசி வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அந்த முறைப்படி வெளியிலே வளர்க்கலாம், உள்ளேயும் வளர்க்கலாம், கடலுக்குள்ளேயே வளர்க்கலாம். நம்ம தனியாக ஃபார்ம் மாதிரி ஏற்படுத்தி உள்ளே வளர்க்கலாம். இந்த மாதிரி தான் வந்துட்டு காய வைக்கிறது. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் கடல் பாசி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு.